வாழ்க நீடூழி, சௌபாக்கியவதியாயிரு, புகழோடு இரு. வந்தாயா ராமா? உன்னை வரவேற்கிறேன். உன் வரவுக்காகத்தான் காத்திருக்கிறேன். காத்திருப்பதிலே கண்ணாயிருக்கிறேன். இந்த மண்ணின் மீது சரபங்கரின் கதை முடியப் போகிறது. இங்கு வந்தான் தேவேந்திரன். இப்படியே என்னை அழைத்துப் போக வந்தேன் என்றான்.
பெருமைக்குரிய காட்சியை பார்த்தேன் முனிவரே. வானை ஆளும் தேவேந்திரன் உங்களை அழைத்துப் போவதற்காக விமானம் கொண்டு வந்திருந்ததை. நீங்கள் மானிடரில் கர்மயோகி, சுயநலத்தை சுட்டவர். அந்த தூய்மையினால் நீங்கள் தேவரிலும் உயர்ந்தவர்.